அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. இன்றைய தினம் நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய திரி இருக்கு இல்லையா, அந்த திரிகள் எந்தெந்த திரிகள் ஏற்றுவதனால் என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம எப்போவுமே பஞ்சு திரி தான் போட்டு விளக்கேற்றிட்டுருக்கோம். அந்த பஞ்சு திரி போட்டு நம்ம விளக்கேற்றிட்டு வரும்போது நமக்கு மன அமைதி கிடைக்கும், மன சாந்தி கிடைக்கும். அதே போல் பஞ்சு திரியில் தீபம் போட்டுட்டு வரும்போது நமக்கு வீட்டில் மங்களம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அதே போல் தாமரை திரி, தாமரை திரியால் நம்ம தீபம் ஏற்றிட்டு வரும்போது செல்வ வளம் அதிகரிக்கும், வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் முன்ஜென்ம கர்ம வினைகள் எல்லாமே நீங்கக்கூடிய சக்தி தாமரை தண்டு திரிக்கு உண்டு. ஓகேங்களா? வாழைத்தண்டு திரி, அடுத்து வாழைத்தண்டு திரியில் நம்ம வந்து தீபம் ஏற்றிட்டு வரும்போது நமக்கு வந்துட்டு தெய்வ கோபங்கள் எது இருந்தாலும் கிளியர் ஆகும். அதே போல் குழந்தை பாக்கியம் வேண்டி வரம் வாங்கிட்டு இருக்காங்களே, வரம் கேட்டுட்ருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீட்டில் நீங்களே ரெடி பண்ணி வாழைத்தண்டு திரியில் தீபம் ஏற்றிட்டு வரும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல் லாஸ்ட்டு சிகப்பு திரி, சிகப்பு கலரில் திரி வந்துட்டு நாட்டு மருந்து கடையில் இப்போ எல்லா கலர்லேயுமே திரி கிடைக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ நான் நீங்கள் வந்து செய்வினை பிரச்சனைகளால் ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு வீட்டில் வந்து நெகட்டிவ் என எனர்ஜி இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்குது அப்படின்ற மாதிரி யாராவது தோணிட்டுருக்கு அப்படின்னா அவங்க சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை வீட்டில் தொடர்ந்து சிகப்பு கலர் திரி போட்டு ஆறு தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா, அகல் விளக்கில் ஆறு தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா முற்றிலுமாக உங்களுக்கு என்ன நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் கிளியர் ஆகிடும். அதே போல் கண் திருஷ்டி, ஓமல் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலுமே முழுமையாக கிளியர் ஆகிடும். நன்றி, வணக்கம்.